அவளை நான் சும்மா விடுறேன்னா பாரு இன்னைக்கு. அவள் பேச்சை கேட்டு எவ்வளோ பெரிய தப்பு பண்ண. 200 ரூபா வேஸ்ட்டு, 200 ரூபா வேஸ்ட்டு. சி சி சி, இப்படியா என்னை ஏமாத்துவாவ? ஏய் யாருடி, யார் உன்னை ஏமாத்தினது? எதுக்காக ஏமாத்தினாங்க? என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி புலம்பிகிட்டு இருக்க? அம்மா பேசாமல் போயிடுமா. ஏய் என்ன என்ன பேசாமல் போங்கிற? நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? என்னத்துக்காக இப்படி புலம்புறேன்னு கேட்டால் என்ன பேசாமல் போங்கிற? இப்போ எதுக்கு நீ தனியாக இருந்து பேசிட்டு உக்காந்துருக்க? அம்மா நேற்று என் ஃப்ரெண்டு என்னை ஏமாற்றிட்டாம்மா. என்னத்தை ஏமாத்தினா என்னன்னு சொல்லிட்டு சொல்லு. நேற்று ஒரு படத்துக்கு போகலான்னு சொன்னான். சரி நானும் போனேன். நம்பி போனோம்மா. 200 ரூபா டிக்கெட்டு, அது இல்லாமல் அங்கே வாங்கி சாப்பிட்டது வேற ஒரு 200 ரூபா செலவாச்சு. 400 ரூபா செலவு பண்ணோம். போயிட்டு வர வண்டி செலவு வேறு 200 ரூபா ஆச்சு ஓலாக்கு. அதையும் சொன்னேன். மொத்தமாக பார்த்தா 600 ரூபா செலவு. நீ ஏன் எனக்கு 200 ரூபா தான் கொடுத்த? ஆனால் அவள் 100 ரூபா எக்ஸ்ட்ரா எனக்கு செலவு வச்சா. 300 ரூபா முழுசாக செலவு பண்ணியிருக்காம்மா. ஆனால் ஒரு மணி நேரம் கூட அந்த படம் நல்லா இல்லைம்மா. ஏய் இதுக்கு தான் இவ்வளோ புலம்பலா? ஏண்டி நீ அறிவாளியாக இருந்தனா அந்த தப்பை செஞ்சுருக்க மாட்டேன். முட்டாள் மாதிரி முடிவெடுத்தால் இப்படி தான் ஆகும். சொல் பேச்சு கேட்கணும் முதல்ல. நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும். தெரியாமல் செஞ்சால் இப்படித்தான் தனியாக நின்று புலம்ப வேண்டி வரும். லீவ் விட்டாலும் விட்டாங்க, வீட்டில் இருக்க பிடிக்காம எதையாவது பண்ணிட்டு வந்து இப்படி புலம்பிக்கிட்டு இருந்தேன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். உன்னால் அமைதியாக இருக்க முடிஞ்சால், நல்ல விஷயங்களை செய்ய முடிஞ்சால் செய்ய. முடியலையா மூளையில் உட்காந்துக்கிட்டு புத்தகத்தை எடுத்து படிக்கவாவது பாரு. புத்தகத்தை விட நல்ல நண்பன் யாருமே உலகத்தில் கிடையாது. உன் டைம் அதில் வேஸ்ட் பண்ணாலும் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் மூளையை. புரிஞ்சுதா? அம்மா நீ ஒன்றும் பெரிய புத்தர் இல்லை, நானும் உன் சிஷ்யன் இல்லை, நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு. பேசாமல் போவியாம்மா? பிச்சிருவண்டி உன்னை. பண்ணதெல்லாம் நீ பண்ணிட்டு வந்து காசு போச்சேன்னு கவலைப்பட்டா சரி, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், காசு போச்சு காசு போச்சுன்னு புலம்பிகிட்டு இருக்கியே, வெறும் 300 ரூபா செலவு பண்ண உனக்கே மூச்சு விட முடியாத அளவுக்கு பேச்சு பேசிக்கிட்டு இருக்க. ஆனால் 300 கோடி செலவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறான். ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில், ஏதோ சில விஷயங்களில் அந்த படம் நல்லாவே ஓடலைனாலும் அதில் ஆயிரக்கணக்கானவங்களுடைய உழைப்பு இருக்குது. அத்தனை பேர் நெத்தி வேர்வை நிலத்தில் விட்டு தான் வேலை பார்த்துருப்பான். யாரும் வீணாக போகணும்னு வேலை பார்க்க மாட்டான். அப்படி ஏதோ சில சமயங்களில் வீட்டிலே கூட சமைக்கிறோம், பார்த்து பார்த்து சமைக்கிறோம், அப்புறம் வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறோம்? வீணாக போச்சுன்னு வெளியில் கொட்டுறோம். அதுக்காக யாரையாச்சும் நம்ம திட்டுறோமா?
ஆ? எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பான் அவன். 300 கோடி வீணாக போனவனே ஒன்றும் பேசாமல் உட்காந்துருக்கும்போது ஒரு 300 ரூபா கொடுத்துட்டு வந்து இப்படி கழுவி கழுவி ஊத்துறியே, ஒன்று என்ன சொல்கிறது? பேசாமல் போயிடு, இல்லைன்னு வச்சுக்கோ. போமா.